இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பேர்னில் உள்ள கோப் பேக்கரி உணவோடு எலி டிக்டாக்கில் வைரலாகும் video. 30 ஆண்டுகள் சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்த பிறகும் நாடு கடத்தப்படும் வெளிநாட்டவர். லுசர்னில் கார்களில் திருட முயன்றவனை அடையாளம் காட்டிய போலீஸ் நாய். சென்காலன் மூர்க் பகுதியில் கோர விபத்து, 61 வயது முதியவர் பலி. கழிப்பறை அடைபட்டதால் அமெரிக்கா சென்ற சுவிஸ் விமானம் மீண்டும் தரையிறங்கியது. சுற்றுலா சென்ற சுவிஸ் பெண்ணுக்கு 7950 சுவிஸ் பிராங்குகள் அபராதம். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. தொடர்பான விரிவான செய்திகள். ராப்பஸ்வில் பகுதியில் மோட்டார் சைக்கிளுக்கும் காருக்கும் இடையே விபத்தில் ஒரு டீனேஜர் காயமடைந்தார். குறித்த விபத்து சனிக்கிழமை மார்ச் 15, 2025 அன்று பிற்பகல் 2:50க்கு ஜோனாவில் உள்ள நியூ ஜோனாஸ்திராஸ் என்ற இடத்தில் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் 17 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். 33 வயதுடைய ஒருவர் ஜோனாவிலிருந்து பழைய நகரம் நோக்கி நியூ ஜோனாஸ்திராஸில் தனது காரை ஓட்டிச் சென்றார். அவர் ஷாப்பிங் சென்டருக்கு முன்னால் அடைந்த போது போக்குவரத்து சமிக்ஞை விளக்கிற்காக காத்திருந்தார். போக்குவரத்து விளக்கு பச்சை மாறியது. அவர் இடதுபுறம் திரும்பத் தொடங்கினார். அதே நேரத்தில் 17 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் எதிர் திசையிலிருந்து வந்து கொண்டிருந்தார். அவரது பாதையில் சரியாக ஓட்டிச் சென்றார். கார் திரும்ப தொடங்கியதும் மோதலை தவிர்க்கும் முயற்சியில் டீனேஜர் உடனடியாக பிரேக்கை அழுத்தினார். அவரது முயற்சிகள் இருந்த போதிலும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் விழுந்தார். மேலும் அவரது மோட்டார் சைக்கிள் காரில் மோதியது. மோதலின் சக்தி 17 வயது இளைஞருக்கு காயத்தை ஏற்படுத்தியது. இருப்பினும் அவரது காயங்களின் தீவிரம் இன்னும் தெளிவாக இல்லை. துணை மருத்துவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை மருத்துவ சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். காரின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே காத்திருந்து அதிகாரிகளோடு ஒத்துழைத்தார். இந்த விபத்து மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் இரண்டிற்கும் பல்லாயிரம் பிராங்குகள் சொத்து சேதத்தை ஏற்படுத்தியது. விபத்துக்கான சரியான காரணத்தையும் ஏதேனும் போக்குவரத்து மீறல்கள் சம்பந்தப்பட்டதா என்பதையும் கண்டறிய காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விபத்து அனைத்து சாலை பயனர்களுக்கும் ஒரு நினைவூட்டலாக செயற்படுகிறது. சந்திகளில் குறிப்பாக இடதுபுற திருப்பங்களை செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியவர்கள். மேலும் சாத்தியமான விபத்துகளை தவிர்க்க ஓட்டுநர்கள் திரும்புவதற்கு முன் இருமுறை சரிபார்க்க வேண்டும். மார்ச் 17, 2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை வாஷிங்டனுக்கு சென்று கொண்டிருந்த சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமானம் அதன் கழிப்பறைகளில் ஏற்பட்ட ஒரு பெரிய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சூரிச்சிற்கு திரும்ப வேண்டியிருந்தது. இந்த பிரச்சினை குழாயில் அடைப்பு ஏற்பட்டதால் விமானத்தில் இருந்த கழிப்பறைகளில் பாதி பயன்படுத்த முடியாததாக மாறியது. ஏர்பஸ் A330 என்ற விமானம் திட்டமிட்டபடி சூரிச் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இருப்பினும் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விமானத்தின் இடது பக்கத்தில் உள்ள கழிப்பறைகள் செயற்படவில்லை என்பதை பயணிகளும் பணியாளர்களும் கவனித்தனர். விமானத்தில் இருந்த 220 பயணிகளுக்கு பாதி கழிப்பறைகள் மாத்திரமே கிடைத்தன.
சுமார் 9 மணி நேரம் நீண்ட பயணத்தை மேற்கொண்டதால் விமானி குழுவினர் சுமார் 2 மணி நேரம் பிறகு சூரிச்சுக்கு திரும்ப முடிவு செய்தனர். குறைந்த எண்ணிக்கையிலான கழிப்பறைகள் பயணிகளுக்கு அசௌகரியத்தையும் சுகாதார பிரச்சினைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதால் நீண்ட விமான பயணத்திற்கு நிலைமை பொருத்தமானதல்ல என்று விமான நிறுவனம் தீர்மானித்தது. சூரிச் விமான நிலையத்தில் திரும்பியதும் பயணிகளுக்கு நிலைமை குறித்து தெரிவிக்கப்பட்டு விமான நிறுவனம் மாற்று விமானத்தை ஏற்பாடு செய்யும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. 5 மணி நேரத்துக்கு மேலான தாமதத்துக்கு பின்னர் வேறு ஒரு ஏர்பஸ் விமானம் தயார் செய்யப்பட்டது. பழுதடைந்த ஏர்பஸ் A330 உடனடியாக ஆய்வு மற்றும் பழுது பார்ப்புக்கென சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸின் தொழில்நுட்பத்துறைக்கு அனுப்பப்பட்டது. குழாய் அடைபட்டதால் ஏற்பட்ட பிரச்சனையே இதற்கு காரணம் என்று விமான நிறுவனம் உறுதி செய்தது. இதனால் பல கழிப்பறைகள் செயலிழந்தன. பராமரிப்பு குழுக்கள் சிக்கலை தீர்த்தவுடன் திங்கட்கிழமைக்குள் விமானம் மீண்டும் இயக்கப்படும் என்று சுவிஸ் எதிர்பார்க்கிறது. அசாதாரண சம்பவத்துக்கு விமான நிறுவனம் வருத்தம் தெரிவித்தது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறது. இந்த சம்பவம் குறிப்பிடத்தக்க தாமதத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் பயணிகள் தங்கள் மாற்று விமானத்துக்காக காத்திருக்கும் போது சூரிச்சில் தங்க வைக்கப்பட்டனர். இதுபோன்ற தொழில்நுட்ப சிக்கல்கள் அரிதானவை, ஆனால் சாத்தியம். மேலும் விமானங்களை தொடர்வது அல்லது திரும்புவது குறித்து முடிவுகளை எடுக்கும் போது விமான நிறுவனங்கள் பாதுகாப்பு மற்றும் வசதிக்கு முன்னுரிமை அளிக்கின்றன என்பதையும் குறித்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் துர்கவ் கண்டோனை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஜெர்மனியில் உள்ள பிளாக் ஃபாரஸ்டுக்கு குடும்பமாக சென்றது மிகவும் விலை உயர்ந்ததாக மாறியது. ஜெர்மன் எல்லையில் சுங்க சோதனையின் போது அதிகாரிகள் அவளிடம் அறிவிக்கப்படாத பணம், தடை செய்யப்பட்ட ஆயுதம் மற்றும் ஒரு சிறிய அளவு கஞ்சாவை கண்டுபிடித்தனர். செக் குடியரசை சேர்ந்த ஆனால் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் 41 வயது பெண் தனது கணவர் மற்றும் 2 குழந்தைகளோடு பயணம் செய்து கொண்டிருந்த போது ஜெர்மன் சுங்க அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டார். சோதனையில் அதிகாரிகள் ஒரு பெரிய தொகை பணம், ஒரு கம்பி மற்றும் ஒரு சிறிய அளவு கஞ்சாவை மீட்டனர். சுங்க அதிகாரிகள் அவரது கைப்பையில் 30,000 சுவிஸ் பிராங்குகளை எடுத்து செல்வதை கண்டுபிடித்தனர். இது தோராயமாக 31,500 யூரோக்களுக்கு சமம். ஜெர்மன் சட்டத்தின் கீழ் ஐரோப்பிய ஒன்றியமல்லாத ஒரு மாநிலத்துக்கு நாட்டுக்குள் நுழையும் எவரும் 10,000 யூரோக்களுக்கு மேல் ரொக்கத்தொகையை அறிவிக்க வேண்டும். அவள் எடுத்து சென்ற தொகை அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட 3 மடங்கு அதிகமாக இருந்ததால் அவள் ஜெர்மனியின் நிதி விதிமுறைகளை மீறினாள். கூடுதலாக அதிகாரிகள் அவரது கைப்பையில் ஒரு கம்பியை கண்டுபிடித்தனர். இது ஜெர்மன் ஆயுத சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்ட தாக்கும் ஆயுதமாக வகைப்படுத்தப்பட்டது. அங்கீகாரம் இல்லாமல் இதுபோன்ற ஒரு பொருளை எடுத்து செல்வது சட்டவிரோதமானது. வாகனத்தை மேலும் ஆய்வு செய்ததில் பெட்டியில் 5 கிராம் கஞ்சா மீட்கப்பட்டது. தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக சிறிய அளவிலான கஞ்சாவை வைத்திருக்க அனுமதிக்கும் வகையில் ஜெர்மனி சமீபத்தில் அதன் சட்டங்களை மாற்றியிருந்தாலும் அதை வேறு நாட்டிலிருந்து எல்லை தாண்டி கொண்டு வருவது இன்னும் சட்டவிரோதமானது. இதன் பொருள் கஞ்சாவை இறக்குமதி செய்வது அல்லது ஏற்றுமதி செய்வது ஒரு குற்ற செயலாகவே உள்ளது. இந்த மீறல்களின் விளைவாக அந்த பெண் 8,250 யூரோக்களை பாதுகாப்பு தொகையாக வைப்பு செய்ய வேண்டியிருந்தது. இது தோராயமாக 7,950 சுவிஸ் பிராங்குகளுக்கு சமம். இந்த தொகை அவர் எதிர்கொள்ளும் அபராதங்களுக்கு உத்தரவாதமாக தேவைப்பட்டது. இருப்பினும் சட்ட சிக்கல்கள் அங்கு முடிவடையவில்லை. தடை செய்யப்பட்ட இரும்பு கம்பியை வைத்திருப்பதால் ஜெர்மனியில் உள்ள தொடர்புடைய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் முறையான புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் மேலும் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என கூறப்படுகிறது. பயணம் செய்யும் போது வெவ்வேறு நாடுகளின் சட்டங்களை புரிந்து கொண்டு பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது.
ஆயுதங்கள், பண அறிவிப்புகள் மற்றும் போதைப்பொருள் வைத்திருப்பது தொடர்பான விதிகள் கணிசமாக மாறுபடும். மேலும் இடங்க தவறினால் மிகப்பெரிய அபராதங்கள் மற்றும் சட்ட விளைவுகள் ஏற்படலாம். இதுபோன்ற விலையுயர்ந்த தவறுகளை தவிர்க்க சர்வதேச எல்லைகளை கடப்பதற்கு முன்பு பயணிகள் தாங்கள் சேருமிட நாட்டின் விதிமுறைகளை எப்போதும் சரிபார்க்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மார்ச் 15, 2025 சனிக்கிழமை மாலை ரூட்லிஜென் ஆல்சன் ஃப்ளூ அருகே A1 நெடுஞ்சாலையில் 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இதனால் பலர் காயமடைந்தனர். விபத்துக்கு காரணமான சந்தேக நபர் போலீசார் வருவதற்கு முன்பே சம்பவ இடத்தை விட்டு வெளியேறினார். மேலும் பேர்ன் கண்டோனல் போலீசார் இப்போது சாட்சிகளை தேடுகின்றனர். மாலை 5:45க்கு சற்று முன்பு இந்த விபத்து நிகழ்ந்தது. அப்போது பேர்ன் நோக்கி செல்லும் A1 முந்தி செல்லும் பாதையில் ஒரு வாகனம் பயணித்தது. ஆரம்ப அறிக்கைகளின்படி ரூட்லிஜென் ஆல்சன் ஃப்ளூ அருகே வழக்கமான பாதையில் பயணித்த மற்றொரு கார் மீது வாகனம் மோதியது. இதன் விளைவாக குறைந்தபட்சம் ஒரு வாகனமாவது வலதுபுற பாதுகாப்பு தண்டவாளத்தில் மோதி பின்னர் நெடுஞ்சாலையின் மைய தடையில் நேருக்கு நேர் மோதியது. மற்றும் ஒரு கார் சாலையின் நடுவில் நின்ற வாகனத்தின் மீது மோதியது. மோதலுக்கு பிறகு விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சந்தேக நபர் முதலில் அவசர பாதையில் நிறுத்தினார். ஆனால் போலீசார் வருவதற்குள் 2 பயணிகளோடு அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார். சேதமடைந்த வாகனம் பேர்ன் திசையில் இயக்கப்பட்டது. காரின் வலது பக்கம் குறிப்பிடத்தக்க சேதமடைந்த அடர் நிற 2010 தொடக்கம் 13 வால்வோ V60 காரை போலீசார் தேடுகின்றனர். கார் ஓட்டிச் செல்லும் போது ஏற்பட்ட சேதம் காரணமாக புகை வெளியேறியது. ஓட்டுநருக்கு கருமையான முடி மற்றும் மீசையோடு சுமார் 50 வயது இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பயணிகளில் ஒருவர் கடுமையான முடியோடு சுமார் 50 வயது இருக்கும் என்றும் இரண்டாவது பயணிக்கு சுமார் 40 வயது என்றும் அவருக்கு லேசான முடி இருக்கும் என்றும் மதிப்பிடப்பட்டுள்ளது. வாகன மீட்பு செயல்முறை காரணமாக நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது பின்னர் வாகனத்தை பார்த்தவர்கள் ஏதேனும் தகவலோடு முன்வருமாறு போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். மார்ச் 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:30 மணிக்கு சற்று முன்பு சூரிச் நோக்கி நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள வாலன்சஸ்திராசவில் ஒரு துயரமான கார் விபத்து ஏற்பட்டது. 61 வயது ஓட்டுநர் ஒருவர் தனது காரை கான்கிரீட் தூணில் மோதினார். துரதிருஷ்டவசமாக ஓட்டுநர் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழந்தார். தற்போதைய தகவலின்படி அந்த நபர் மூர்க்கிலிருந்து நெடுஞ்சாலை நுழைவாயிலை நோக்கி ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். கட்டுமான பணிகள் காரணமாக மூடப்பட்டிருந்த சூரிச் நோக்கி செல்லும் நெடுஞ்சாலை சாய்வு பாதையில் அவர் நுழைந்தார். இந்த தடை செய்யப்பட்ட பகுதியில் செல்லும் போது அவரது கார் கான்கிரீட் தூணில் மோதியது. இந்த மோதலின் விளைவாக கார் திசை திருப்பப்பட்டு சாலையின் குறுக்கே நின்றது. மோதலின் சக்தி காரணமாக ஓட்டுநர் வாகனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து பலத்த காயங்களோடு அந்த நபரை மீட்டனர். அவரை உயிர்ப்பிக்க உடனடி முயற்சிகள் இருந்த போதிலும் அந்த பகுதியில் வசித்து வந்த 61 வயது சுவிஸ் நபர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. மார்ச் 17, 2025 திங்கட்கிழமை அதிகாலை லுசர்ன் காவல்துறையினர் செம்பாச்சில் ஒரு திருடனை கைது செய்தனர். அல்ஜீரியாவை சேர்ந்த 17 வயது சந்தேக நபர் செம்பாச்சில் 2 நிறுத்தப்பட்டிருந்த கார்களுக்குள் புகுந்து கொள்ளையடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அவை பூட்டப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. அவர் வாகனங்களை தேடிக்கொண்டிருந்த வேளை உள்ளூர் வாசி ஒருவர் அவரை கவனித்து உடனடியாக காவல்துறைக்கு சம்பவம் குறித்து விளக்கம் அளித்தார். போலீஸ் நாய் சந்தேக நபரின் தடயத்தை அடையாளப்படுத்தி அவரை கண்டுபிடித்தது. இதையடுத்து 17 வயது சிறுவன் கைதானான். மேலும் விசாரணையை லுசர்னில் உள்ள சிறார் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கையாள்கிறது. லுசர்ன் காவல்துறையினர் அனைவரும் தங்கள் வாகனங்களை நிறுத்தும் போது எப்போதும் பூட்டி வைக்குமாறும் விலையுயர்ந்த பொருட்களை உள்ளே விட்டு செல்வதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்துகின்றனர். ஏனெனில் இதுபோன்ற சம்பவங்கள் அண்மையில் அதிகமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் 30 ஆண்டுகள் வாழ்ந்த நிலையிலும் வெளிநாட்டவர் ஒருவர் நாடு கடத்தப்பட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துனிசிய நாட்டவர் ஒருவர் 30 ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வாழ்கிறார். அந்த 56 வயது நபர் தனது 2 பிள்ளைகளோடு வார்ட் மாகாணத்தில் வாழ்ந்து வருகிறார். ஆனால் அவர் தன் மனைவியை பிரிந்து வாழ்கிறார். விடயம் என்னவெனில் அவர் 2003ஆம் ஆண்டு முதல் வேலை எதுவும் செய்யவில்லை. அரசின் உதவி பெற்றே வாழ்கிறார். அத்துடன் 2,40,000 சுவிஸ் பிராங்குகள் கடனும் வைத்துள்ளார். மேலும் மோசடி, தாக்குதல், திருட்டு முதலான பல குற்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் தனது உடல்நிலை, குடும்பம், இத்தனை ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்ததாகிய காரணங்களை சுட்டிக்காட்டி தன்னை சுவிட்சர்லாந்தில் வாழ அனுமதிக்குமாறு அவர் கோரியுள்ளார். ஆனால் அவரது கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்ட நீதிபதிகள் அவர் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பி போயே ஆக வேண்டும் என உத்தரவிட்டனர். டிக்டாக்கில் பதிவேற்றப்பட்ட ஒரு சிறிய video வாங்குபவர்களிடையே குறிப்பிடத்தக்க கவனத்தையும் கவலையையும் ஈர்த்துள்ளது. பெர்ன் மாகாணத்தில் உள்ள தூன் நகரில் உள்ள ஒரு கோப் பல்பொருள் அங்காடிக்குள் படமாக்கப்பட்ட இந்த video பேக்கரி உற்பத்தி பொருட்கள் விற்பனை பிரிவில் ஒரு எலி சுதந்திரமாக நடமாடுவதை காட்டுகிறது. பல பார்வையாளர்கள் அதிர்ச்சியுடனும் உணவுக் கடைகளில் சுகாதார தரங்கள் குறித்து கவலையுடனும் எதிர்வினையாற்றியுள்ளனர். காவல்துறை இந்த video உண்மையானது என்பதை ஒப்புக்கொண்டு சம்பவம் தங்கள் தூன் கிளையில் நடந்தது என்பதை உறுதி செய்தது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வு ஏற்படாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்துவிட்டதாக சூப்பர் மார்க்கெட் சங்கிலி வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளித்தது. உணவு கடைகளில் கொறித்துண்ணிகள் இருப்பது ஒரு தீவிரமான பிரச்சினை. சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி எலிகள் மற்றும் பிற கொறித்துண்ணிகள் மனிதர்களுக்கு சுகாதார ஆபத்தை விளைவிக்கும் நோய்களை கொண்டு செல்லக்கூடும். அவை அவற்றின் கழிவுகள், சிறுநீர் மற்றும் ரோமங்களால் உணவை மாசுபடுத்தக்கூடும். இதனால் பாக்டீரியா தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக உணவுக் கடைகள் கொறித்துண்ணிகளின் தொல்லையை தவிர்க்க கடுமையான தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். முக்கிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஒன்று சாத்தியமான வாயில்களை தடுப்பது. ஏனெனில் மிக சிறிய இடைவெளி கூட எலி உள்ளே நுழைய அனுமதிக்கும். ஒரு எலி பென்சில் அகலம் கொண்ட ஒரு துளை வழியாக நுழைய முடியும் என்று சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகம் தெரிவிக்கிறது. இதனால் பல்பொருள் அங்காடிகள் மிகச் சிறிய துளைகளை கூட மூடுவது மிகவும் அத்தியாவசியம். வைரலான டிக்டாக் வீடியோவால் பல்பொருள் அங்காடிகளின் சுகாதார தர நிலைகள் பற்றிய விவாதங்கள் தூண்டப்பட்டுள்ளன. உணவுக் கடைகள் பூச்சிகளை எத்தனை முறை சரிபார்க்கின்றன, ஏற்கனவே உள்ள நடவடிக்கைகள் போதுமானதா என்பது குறித்து பல வாடிக்கையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சில சமூக ஊடக பயனர்கள் பல்பொருள் அங்காடிகளில் இருந்து கடுமையான ஆய்வுகள் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டு உத்திகள் குறித்து சிறந்த வெளிப்படைத்தன்மைக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த பிரச்சனையை தீர்க்க கோப் விரைவாக செயற்பட்டதாக வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளித்திருந்தாலும் இந்த சம்பவம் பல்பொருள் அங்காடிகளில் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. மளிகைப் பொருட்களை வாங்கும் போது நுகர்வோர் உயர் தரங்களை எதிர்பார்க்கின்றனர். மேலும் உணவு சில்லறை விற்பனையாளர்கள் கடைக்காரர்களுக்கு சுத்தமான மற்றும் பாதுகாப்பான சூழலை பராமரிப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.